Hi viewers, welcome to Shammu Samayal. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னா, புளிச்ச மாவு வித் புரோட்டீன் தோசை. துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை. உங்களுக்கு தேவையாக இருந்ததுன்னா பச்சை பயிரும் சேர்த்திக்கலாம். இல்லை காரத்துக்கு குறுமிளகு சேர்த்துறதா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட அரிசி மாவு வந்து ரெண்டு க ரெண்டு கரண்டி இருக்கிறதுனால, நாங்கள் ரெண்டு பேருங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மெம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாதிரியும், இல்லைன்னா ஒவ்வொரு முட்டியாகவும் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு ஒரு முட்டி, துவரம்பருப்பு ஒரு முட்டி, பாசிப்பருப்பு ஒரு முட்டி, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து ராவாக அப்படியே வந்து அரைச்சி போடுறேன். இல்லை உங்களுக்கு வந்து இல்லை இன்னும் கொஞ்சம் அரோமாவாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் நீங்கள் வந்து பிளெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா மாவில் வந்து கலந்து விட்டுக்கலாம். புளிச்ச மாவு என்கிட்ட ஒரு ரெண்டு கரண்டி மாவு இருக்குது. அதில் இந்த அரைச்ச பவுட்ரையும் சேர்த்தி நல்லா கலந்து தோசை சுட்டு எடுத்தோம்னா நமக்கு புளிச்ச மாவுக்கு புளிச்ச மாவு வந்து ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ப்ளஸ் வந்து அதில் ப்ரோட்டீனோடு நம்ம வந்து இன்டேக் எடுத்திருக்கனால நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட.
இப்போது மாவை அந்த கலவையோடு சேர்த்து நல்லா கலக்கி வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சமையலுக்கு சம்மு சமையல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.